அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய பல அற்புதமான சேர்க்கைகள் கொண்ட நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. நாளைய நாளை யார் ஒருத்தங்க கெட்டியாக பிடிச்சுக்கிட்டாலும் அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கி எண்ணிய காரியங்கள் எல்லாமே தடையில்லாமல் வந்து நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். பண கஷ்டம் முற்றிலுமாகவே நீங்கும் அப்படின்னே சொல்லலாங்க. சரி, நாளைய நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நாளைக்கு ஜூன் மாதத்தின் முப்பதாம் தேதி, ஆணி மாதத்தின் பதினாறாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மதியம் ஒரு மணி எட்டு நிமிஷம் வரைக்கும் நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதி இருக்குது. அதுவும் ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய இந்த பஞ்சமி திதியை ஆஷாட பஞ்சமி அப்படின்னும் ஸ்கந்த பஞ்சமி அப்படின்னும் சொல்லுவோம். மதியம் அந்த டைமுக்கு மேலே நமக்கு வளர்பிறை சஷ்டி திதியும் தொடங்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இனி எப்போதுமே திரும்ப கிடைக்காத ஒரு சேர்க்கையானது நாளைய நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. நாளையோட அது வந்து கடைசி அப்படின்னே வந்து சொல்லலாம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற போர்ட்டல். த்ரீ சிக்ஸ் நைன் சேர்க்கை தானே, இதுதானே அடிக்கடி வருதுன்ட்டு நீங்கள் வீடியோவில் போடுவீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து தோணும். ஆனால் நான் எப்படி சொல்லுவேன்னா, திதியில் அல்லது அந்த கிழமைக்கு உரிய தெய்வத்துக்குரிய எண் அப்படின்னு கணக்கு போட்டு தான் சொல்லுவேன். ஆனால் நேரடியாக ஒரே நேர்கோட்டில் தேதியில் மாதத்தில் வருடத்தில் அப்படின்னு வரது பார்த்திங்கன்னா இந்த ஜூன் மாதத்தில் தான் நமக்கு வந்து அதிகப்படியாக வந்தது. எப்பப்போலாம் வந்ததுன்னு பார்த்திங்கன்னா, ஜூன் மூன்றாம் தேதி வந்தது. அடுத்ததாக ஜூன் பன்னிரெண்டாம் தேதி வந்தது. அடுத்தது ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த சேர்க்கை ஜூன் முப்பதாம் தேதியான நாளைய நாளில் நமக்கு வருது. இனி இது போல் சேர்க்கை நமக்கு திரும்ப கிடைக்கணும் அப்படின்னா ஒன்பது ஆண்டுகள் வந்து காத்திருக்கணும். அதன் பிறகுதான் நமக்கு இது போல் நேர்கோட்டில் இந்த அமைப்பானது வரும். அடுத்து இன்னும் நிறைய சிறப்புகள் நாளைய நாளில் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இப்போ நாளைய நாள் இவ்வளவு சக்தி வாய்ந்தது, விசேஷம் பொருந்தியது அப்படிங்கிறதுனால தான் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் ஒன்று வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அற்புதமான குளியல் முறை. மேலும் அந்த வீடியோலேயே கையில் வரைய வேண்டிய ஒரு முக்கியமான மணி சிஜில் குறித்து சொல்லியிருப்பேன். அது யார் வரைஞ்சாலும் வாழ்நாள் முழுக்க அவங்களுக்கு பண கஷ்டம் வந்து வராது. ஏதாவது ஒரு பணவரவு இருந்துக்கிட்டே இருக்கும். தேவைக்கு அதிகமாகவே வந்து பணம் சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த குளியல் முறையுமே நீங்கள் மதியத்துக்குள்ளார செய்கிறது அப்படிங்கிறது தான் சிறப்பு. நீங்கள் இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது சக்தி வாய்ந்த அந்த நாளை வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க.
எண்டு ஸ்க்ரீனில் வந்துட்டு லிங்க் கொடுக்குறேன், பார்த்து அந்த அந்த பரிகார முறையை செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவை வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா பவர்ஃபுல்லான மணி அட்ராக்ஷன் சுவிட்ச் வேர்டு. இதை யார் ஒருத்தங்க பயன்படுத்தினாலும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்புக்கு பஞ்சமே ஏற்படாது அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம சேனலில் எப்போதுமே சில விசேஷமான நாட்கள் வரும்போதும் அதுக்குரிய ஒரு சேர்க்கை வரும்போதும் டைமிங் வரும்போதும் குறிப்பிட்ட சுவிட்ச் வேர்டை வந்து யூஸ் பண்ண சொல்லுவேன். ஏன்னா அது சாதாரண நாட்களில் நேரத்தில் பயன்படுத்துறதை காட்டிலும் அந்த சேர்க்கையோடு சேர்ந்து நம்ம யூஸ் பண்ணும்போது உடனேவே வந்து நமக்கு ரிசல்ட் கொடுத்துரும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் பணவரவுக்காக நீங்கள் இது வரைக்கும் எத்தனையோ பரிகாரங்கள் செஞ்சீங்க, உங்களுக்கு கை கொடுக்கல அப்படின்னாலும் கூட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்தும் போது அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். இதை யாரெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் சொல்லலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக சொல்லலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக சொல்லலாம். வீட்டில் இப்போ நைட்டு வந்து அசைவம் சாப்பிட்ருந்தீங்க, காலையில் எழுந்ததும் இந்த வார்த்தையை சொல்லலாமான்னு கேட்டால் தாராளமாக சொல்லலாம். அதுலேயும் எந்த தவறுமே கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், இதை நீங்கள் நான் சொன்ன டைமுக்குள்ளார சொல்லி முடிக்கும்போது நம்பவே முடியாத அளவுக்கு அதிசயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். ஏன்னா நான் சொல்லக்கூடிய டைமிங் வந்து அந்த மாதிரி ஒரு டைமிங். அது என்ன டைமுன்ட்டு முதல்ல நான் சொல்லிடுறேன். நாளைக்கு காலையில் ஆறு முப்பது, அதாவது சிக்ஸ் தேர்ட்டி அப்படிங்கும்போது நீங்கள் இதை சொல்லணும். சரியாக ஒரு நிமிஷம் ஆறு முப்பதுலேருந்து ஆறு முப்பத்தி ஒன்றுக்குள்ளே வந்து நீங்கள் சொல்லிடணும். இந்த டைமிங்கை யூஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம கோல்டன் மினிட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். தினந்தோறுமே நமக்கு இந்த கோல்டன் மினிட்ல வரும். இது நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும்னு விரும்புனீங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அது குறித்து உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட வீடியோ போடுறேன். அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்களே வந்து யாருடைய உதவியும் இல்லாமல் இந்த கோல்டன் மினிட்டை வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். சரி, இப்போ வந்து இது ஒரு சிறப்புன்னு தெரிஞ்சிட்டிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நாளைக்கு இந்த த்ரீ சிக்ஸ் நைனுக்கான சேர்க்கை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி இதனுடைய கூட்டுத்தொகை மூணையும் சைஃபரி ஆட் பண்ணிங்கன்னா மூணுன்னு கிடைக்குது. அடுத்தது ஆறுங்கிற நம்பர், இது ஜூன் மாதம்ங்கிறதுனால ஆறுன்ட்டு வந்துடும். ஒன்பதுங்கிற எண் இந்த வருடத்தின் கூட்டுத்தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள். ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ப்ளஸ் அஞ்சு ஒன்பது அப்படின்னு வந்து கிடைக்கும். இப்போ த்ரீ சிக்ஸ் நைன் இருக்குது பார்த்தீங்களா? நான் சொன்ன அந்த ஆறு முப்பது அப்படிங்கிற டைம் பாருங்கள், இதில் ஆறு அப்படிங்கிற டைமும் வந்துருச்சு, மூணு அப்படிங்கிற டைமும் வந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் ஒன்பது முறை சொல்லும்போது அற்புதமான பணவரவு உங்களுக்கு ஏற்படும். அதுக்காக தான் நான் இந்த நேரத்தை வந்து ஃபாலோ பண்ண சொன்னேன். சரி, இப்போது நீங்கள் சொல்ல வேண்டிய இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு என்னன்ட்டு நான் சொல்லி காட்டுறேன். ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். Find, count, divine.
Find, count, divine, find, count, divine. இதுதான். இதை நீங்கள் கரெக்டாக சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டி ஒன் அப்படிங்கிறதுக்குள்ளார, அதாவது ஒரு நிமிஷத்துக்குள்ளார ஒன்பது முறை வந்துட்டு சொல்லிடணும். இது போல் ஒரு நாள் சேர்க்கையெல்லாம் இனி நமக்கு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம வந்து ஒன்பது வருஷம் வந்து காத்திருக்கணுங்க. அப்போவும் இதே போல் இந்த கோல்டன் மினிட்டு இந்த டைமிங்கில் தான் வருமா அப்படின்னு வந்து தெரியாது. இந்த முறை வந்திருக்கிற இந்த கோல்டன் மினிட் பார்த்திங்கன்னா இந்த சேர்க்கைக்கு மேட்சிங்காக வந்து அமைஞ்சிருக்குது. அதனால தான் இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறது. அவசியம் எல்லாரும் பயன்படுத்தி பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.